பெண்கள் சிந்தித்து வாக்களிப்பார்கள் என்பதால் அவர்களை பார்த்து பாஜகவிற்கு பயம் என்று திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் மேலப்பாளையத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் அரசியல் எழுச்சி மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் தேசிய தலைவர் காதர் மொய்தீன், திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் தேசிய மற்றும் மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மாநாட்டில் பேசிய கனிமொழி, இந்தியாவின் வருங்காலத்தை தாங்கள்தான் தீர்மானிக்க வேண்டும் என்ற நோக்கில் நியாயமாக நடக்கும் தேர்தலை பாஜக தங்களுக்கு ஆதரவாக ஒவ்வொரு மாநிலத்திலும் மாற்றி வருவதாகவும் இனி அது நடக்காது என்றும் கூறினார். பல தொகுதிகளில் இஸ்லாமிய தலித் சமூக மக்களின் வாக்குகள் காணாமல் போய்விட்டது என்றும், பீகாரில் மட்டும் 55% பெண்கள் வாக்குகள் காணாமல் போய்விட்டது என்றும், பெண்கள் சிந்தித்து வாக்களிப்பார்கள் என்பதால் அவர்களை பார்த்து பாஜகவிற்கு பயம் என்றும் தெரிவித்துள்ளார்.
இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனின் உரிமையை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆட்சியை, மொழியை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆட்சியை, மத சுதந்திரத்தை பாதுகாக்கக்கூடிய ஆட்சியை உருவாக்கி காட்டுவோம் காட்டுவோம் என்ற அந்த உறுதியோடு உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.